அனைவருக்கும் விக்டரி டுடேனுடைய இனிய வணக்கங்கள். இன்றைய காணொலியிலே TAHDCO நிறுவனம் மற்றும் ஹெச் சி எல் நிறுவனத்துடன் இணைந்து வேலைவாய்ப்புடன் கூடிய பட்டப்படிப்புகளை வழங்குகிறது. அவை எவை என பார்க்கலாம். ஒன்று பிஎஸ்சி கம்ப்யூட்டிங் டிசைன், ரெண்டு பிகாம், மூணு பிசிஏ, நாலு பிபிஏ. இந்த நான்கு பட்டப்படிப்பை படிக்க ஆதி திராவிட மாணவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இப்பொழுது பிளஸ் டூ முடித்த மாணவர்கள் தயாராக இருக்கவும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த பயிற்சி முடித்த உடனே தகவல் தொழில்நுட்ப நிறுவனமான ஹெச் சி எல் நிறுவனத்தினுடைய வேலை வாய்ப்பு, ரைட்டுங்களா? ஒன்று. ரெண்டு வந்து ராஜஸ்தான் நிறுவனத்தில் உள்ள பிட்ஸ் பிலானியில் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டிங் டிசைனிங் படிப்பதற்கான வாய்ப்பு. மூணு சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் பிசிஏ படிப்பதற்கான வாய்ப்பு. அமிட்டி பல்கலைக்கழகத்தில் பிசிஏ, பிபிஏ, பிகாம் படிப்பதற்கான வாய்ப்பு. நாக்பூர் ஐஐஎம் நிறுவனத்தில் ஒருங்கிணைந்த integrated management course, integrated M B A, அதாவது five years integrated course course படிக்கவும் வாய்ப்பு பெற்று தரட்டு வாங்க. இப்போ இதற்கான தகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆக மொத்தம் இந்த வருஷம் போன வருஷம் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், ரைட்டுங்களா? இந்த வருஷம் போன வருஷம் தேர்ச்சி பெற்றிருந்தால் அறுபது மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். இந்த வருஷம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேர்ச்சி பெற்றிருந்தால் எழுபத்தஞ்சு சதவீதம் பெற்றிருக்க வேண்டும். பெற்றோருடைய வருமானம் மூணு லட்ச மூணு லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். தேர்வு செய்யப்படும் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்? ஹெச் சி எல் டெக்னாலஜி நிறுவனம் நடத்தக்கூடிய ஓராண்டு பயிற்சி அளித்து நிரந்தர வேலை அளிக்க. இப்ப பாருங்க, எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்னா ஹெச் சி எல் நிறுவனம் நடத்தும் நுழைவுத் தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி TAHDCO வழங்குகிறது. ஓராண்டு கால பயிற்சிக்கான செலவினத்தை TAHDCO நிறுவனமே ஏற்றுக்கொள்ளும். ஆகவே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஹெச் சி எல் நிறுவனத்துக்கு போறதுக்கு முன்னால நுழைவுத் தேர்வுக்கு TAHDCO பயிற்சி கொடுக்குது, சரிங்களா? நுழைவுத் தேர்வை நீங்க கண்ணும் கருத்துமா படிச்சீங்கன்னா ஹெச் சி எல் நடத்தக்கூடிய நுழைவுத் தேர்வுல நிச்சயமா பாஸ் பண்ணுவீங்க, ரைட்டுங்களா? ஆரம்ப ஊதியம் பதினேழாயிரம் முதல் இருபதாயிரம் வரை, பின்னர் திறமைக்கேற்ப ஐம்பதாயிரத்திலிருந்து எழுபதாயிரம் வரை கிடைக்கும். இதில் ப தேர்ந்து பயன்பெற TAHDCO என்ற இணையதளத்தில் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் இப்ப பார்க்கலாம். இப்ப வந்து பதிவு செய்யறதுக்கு முன்னால இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியாச்சு. இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இதில் வந்து மார்க் வந்து எழுபத்தஞ்சு மார்க் இருக்கணும்னு சொல்லியாச்சு. இப்போ வந்து இன்னொரு அடிஷ்னல் பாயிண்ட்டு, ஃபோட்டோ வந்து ஒன் எம்பிக்குள்ளே இருக்கணும்.
அதர் அட்டாச்மெண்ட் ஒன் எம்பிக்குள்ளே இருக்கணும். கிரேடிங் பாயிண்ட் இருந்ததுன்னா வெறும் கிரேடை போடக்கூடாது, அதை நீங்கள் பெர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணி போட வேண்டும். நல்லா கவனிங்க. இந்த தகுதிகளை சொல்லியாச்சு. ஃபோட்டோ ஒன் எம்பி இருக்கணும், ஆல் சர்டிஃபிகேட்ஸ் ஒன் எம்பி இருக்கணும். ரெண்டாவது வந்து கிரேடு போடக்கூடாது, பெர்சன்டேஜ் வேண்டும். இப்போ வந்து இதுதான் ஃபார்ம். நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போனோம்னா இந்த ஃபார்ம் வரும். Select the community, கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணிட்டீங்களா? அந்த சப்கேஸ்ட் எழுதுங்க, கோர்ஸ் எழுதுங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாஸ் பண்ணீங்களா, இருபத்தி நாலில் பாஸ் பண்ணீங்கன்னா டிக்கெட்ஸிங்கன்னா இதில் வந்து நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி நீங்கள் வந்து போட்டித் தேர்வுக்கு தயாரான போட்டித் தேர்வுக்கான பயிற்சியை தாட்கோ உங்களுக்கு அழைப்பு விடும். நீங்கள் நேர்காணலில் கலந்து கொண்டு தாட்கோ பயிற்சி பெற்ற பின்னர் ஹெச்சிஎல் எக்ஸாமில் பாஸ் பண்ணி திரும்ப வந்து நீங்கள் படிக்க போகலாம், இல்லது வேலைக்கு போகலாம். அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இந்த இனிய செய்தியை வழங்குவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற மூன்று முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் வழங்குகிறது. ஆகவே தொடர்ந்து இந்த காணொலியை காணுங்கள், பயன்பெறுங்கள், பிறருக்கும் பகிர்ந்தளியுங்கள் என கேட்டுக்கொண்டு விடைபெறுவது சம்பத்குமார், டாக்டர் சம்பத்குமார். நன்றி. வணக்கம்.